அதுக்கு பேர் எம்எம்டி. காம்பவுண்ட் வட்டி இருக்கிற டெபாசிட்டுக்கு பேர் M M D, money multiple deposit, M M D. அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. இன்ட்ரெஸ்ட் எடுத்து திருப்பியும் ஆர்டியோ அல்லது வேறு விஆர்டியோ போடணுன்னு அவசியம் இல்லை. அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டிக்கு வட்டி வந்துடும். நீங்கள் மறுபடியும் வேறு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு பணத்தை மாற்றிட்டு அவதிப்பட தேவையே இல்லை. ஸோ அந்த நண்பர் சொன்னார், அது நல்ல ஐடியா தான். இருந்தாலும் இது வீணாக கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஐடியாவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். போடுறவங்க எஃப்டி போடாதீங்க. இது மாதிரி தனியாக டெபாசிட் போடணும்னு நினைக்கிறவங்க விஆர்டி ஆர்டிக்கும் போட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இன்ட்ரெஸ்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எஃப்டி போடாதீங்க, எம்எம்டி போடுங்க. அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கிற டெபாசிட்டில் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டிக்கு வட்டி கிடைக்கும். ஸோ இது சொல்கிற.